வணக்கம். இப்போ வந்து நான் ஒரு புதுசாக ஒரு குசினி ஒன்று செய்த நாங்கள். இது வந்து செய்தாங்க. அப்படியே பாருங்கோ. இப்படியே வந்து பாருங்க. இது வந்து அஹ், தண்ணி குழவுறது, ச சட்னி மசாலா இந்த சாமான்கள். அப்படியே வந்து பாருங்கோ. அப்படியே இது க இதுகள் போடுறது என்ன சொன்னால் காற்றுகள் வந்து சாப்பாடு சமயங்கள் புகை இருக்குது தானே, போட்டு காட்டுறேன் பாருங்க. அந்த எழுக்கு வந்து இது வந்து இன்னும் அடுப்பு நாங்கள் வாங்க இல்லை. அடுப்பு வாங்கின அப்புறம் இது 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 வந்து சும்மா டெம்பரரியாக செய்திருக்கிறோம். இப்போ இப்போ இது வந்து அடுப்பெல்லாம் வாங்கி போட்ட அப்புறம் இங்கே வந்து கூச்சம் பண்ணணும். சும்மா எல்லாம் செய்யலாம். இங்கே வந்து சும்மா எல்லாம் கூ செய்யலாம். அது கூச்சம் பண்ணி தான் செய்யணும். அவங்க கூச்சம் பண்ணி வ- வருவாங்க. இந்த வேறு கப்பட்டை பார்த்தீங்களா? இங்கே இது சின்ன புதன் வைக்கணும் இதுக்கு. ம் அப்படியே இருந்துச்சு. பக்கு ஃபஸ்ட்டு மிஷினை பார்த்தீங்களா? இங்கே இது வந்து கோப்பையை கழுவுற மிஷின், சட்டி மாசம் கழுவுற மிஷின் இது. அப்படியே பாருங்க, லைட் உண்டு. இங்கே ஒரு இன்னொரு கபட் உண்டு. மற்ற பாருங்க, இது மிக்ரோன். இது சாப்பாடு சூடாக்குற இதுகள் எல்லாம் புதுசாக செய்தது. கிட்டத்தட்ட எங்கட காசுக்கு அஹ், ஒரு லட்சம் குரோன் முடிஞ்சது இவ்வளோ சாமானும். எங்களோட ஃப்ரெண்ட் மாதிரி தான் செய்தது. ஃப்ரெண்டும் கூட அண்ணா தான் செய்தது. நீங்கள் கபட்டை பார்த்தீங்களா? இது இது சாமான் வேலை வைக்கிறாது. திறந்து விட்டு திறந்து விட்டீங்கன்னா தானே போய் மூடும் அது ஆட்டோமேட்டிக்காக. இங்கே பார்த்தீங்களா? அப்புறம் லைட்டை இந்த லைட் போடுறேன் பாருங்க. இது இது வந்து முந்நூற்றி ஐம்பது குரோன் இது எங்கிட்ட காசு. இந்த அடுப்பு வந்து டெம்பரரியாக போட்டுக்கலாம். இது இது ஒரு பெரிய அடுப்பு, கேஸ் அடுப்பு எல் அப்படி சொல்லி என்ன பிளான்னு தெரியல. இங்கே பாருங்க, ஆப்பிள் மரத்தை பார்த்தீங்களா? இது அவக்காடு. இது இந்த மரம். இது இது மணிவாழத்தை நான் உங்களுக்கு மணிவாழையாண்டு நான் வெளியாள் இது.